Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தை இருபத்தி மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும், அவ்வாறு நடப்பவருக்கு மனநிறைவு கிட்டும், தீங்கும் அவரை அணுகாது. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் அழைத்ததற்காய் உமக்கு நன்றி இறைவா. இந்த வார்த்தையை கேட்டு மனம் திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உன் பாதத்தில் வந்து சேரணும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும், அவ்வாறு நடப்பவருக்கு மனநிறைவு கிட்டும், தீங்கும் அவரை அணுகாது என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. ஆம், ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும்போது நிச்சயமாக நாம் தலைமுறை தலைமுறையாய் நம்மை ஆண்டவர் காண செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், எத்தனை பேர் நம் தலைமுறையை பார்க்கிறோம். நம்ம பே பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் என்று தலைமுறையை பார்க்க நம்மால் முடிகிறதா? எவ்வளோ பேர் பாதியிலே போயிடும், பாதியிலே நம்முடைய வாழ்க்கை முடிவடைந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவருக்கு தான் அந்த ஆயுசு நாட்களை ஆண்டவர் அதிகப்படுத்துகிறார். நூறு வயது வரை ஆண்டவர் ஒவ்வொருவரும் வாழ வைத்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கணும். அப்படி நம்ம நடக்கும்போது தான் நமக்கு மன நிறைவு கிடைக்கும். கடவுள் ஒருவர் தான், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மட்டும்தான் நம்மளை வாழ வைக்க முடியும். அவரால் மட்டும்தான் எல்லாமே செய்ய முடியும்னு நம்ம முழுமையாக நம்பும் போது தான் நமக்கு மன நிறைவு கிடைக்கும். அப்போ இந்த தீங்கு, எந்த ஒரு ஆபத்தும் நம்மளை அழுங்காத அணுகாதபடிக்கு, எந்த நோயும் நமக்கு வராதபடிக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்மளை வேலி போட்டு பாதுகாத்துட்ருக்காரு. அந்த நாளில் பாருங்கள், எசாயா நூலில் எசேக்கியேல் அரசரை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். அவர் என்ன பண்ணார்? அவருக்கு கடவுளுக்கு பிரியமான மகனாக இருந்தார். அவருடைய பணியை செய்தார். ஆனால் அவருக்கு சாகும் நிலை வரும்போது ஆண்டவரே அதை முன்குறித்திருக்கிறார். நீ இந்த நாளில் சாக போகிற, உன் வேட் வீட்டு வேலைகளெல்லாம் நீ முடித்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துன்னு எசாயா மூலமாக அவருக்கு சொல்லி அனுப்புகிறார். ஆனால் அவர் என்ன செய்தார்? ஆண்டவருக்கு பிரியமாக இருந்ததுனால, ஆண்டவருக்கு அஞ்சி நடந்ததுனால அவர் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். அதை பார்த்த ஆண்டவர் மனம் இறங்குகிறார். அந்த கண்ணீருக்கு அவ்வளவு ஒரு மகிமை உண்டு. அவ்வளவு அந்த கண்ணீரை அற்புதம் செய்யும். அந்த கண்ணீரை பார்த்த உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்? மனதை மாற்றிக்கொள்கிறார். மாற்றிக்கொண்டு எசேக்கியா அரசர் என்ன சொல்றாரு? இன்னும் பதினைந்து வருட நாட்கள் உனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தரேன்.
அப்படி சொல்லி பதினைந்து வருடங்கள் ஆயுசு நாட்களை அதிகப்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா அவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்ததால் தான் அந்த ஆயுசு அவருக்கு நீடிக்கப்பட்டது. அப்போ இந்த நாளில் கூட நம்ம எப்படி இருக்கணும்? அவரை போல ஆண்டவரிடத்துக்கு அஞ்சி நடக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அவருடைய சொல்கிற செயல் எல்லாவற்றிலும் நாம் ஆண்டவரை பின்பற்றி நடந்துக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய ஆயுசு நாட்களையும் ஆண்டவர் இன்னும் எத்தனையோ வருடங்கள் பத்து இருபது முப்பது அதிகப்படுத்தி கொண்டே போவார். நோயில்லாத வாழ்க்கை கொடுப்பார். அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் நாளில் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்கு அஞ்சு நடந்தால் ஆயுசு நீடிக்கும்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. உமக்கு அஞ்சு நடக்கிற பிள்ளைகளாக நோயில்லாத வாழ்க்கையை இந்த நாளில் எங்களுக்கு தாங்க தகப்பனே. நோயில்லாத வாழ்க்கை தான் தகப்பனே இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வேணும்ப்பா. எவ்வளோ பேர் மருத்துவமனைகளை நோயினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தகப்பனே. மருத்துவம் பார்ப்பதற்கு பணம் இல்லை, யாரிடத்துல சொல்றதுன்னு அவர்களுக்கு தெரியாத சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அன்று எசேக்கியா அரசரை நீ குணப்படுத்தியது போல இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய ஆணி பாய்ந்த கரங்களினாலே தொட்டு நீர் குணப்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.